ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் தங்கமே, வாழ்க்கையில் தொடர்ந்து போராட்டங்களையும் தோல்விகளையும் மட்டுமே சந்திக்கின்றேன். எவ்வளவு போராட்டங்களை நான் செய்த பொழுதும் என்னால் வெற்றி பெற முடியவில்லையே அப்பா. போராட்டங்கள் நிறைந்த என் வாழ்க்கை எப்பொழுது மாறும்? நான் எப்பொழுது சந்தோஷமாக நிம்மதியாக வெற்றி பெற்று எனக்கென்று ஒரு வாழ்க்கையை நான் வாழப்போகின்றேன் என்றுதானே ஒவ்வொரு நாளும் கேட்கின்றாய். என் தங்கமே, நீ என் முன்னர் மண்டியிட்டு அழும்பொழுது என் மனது எவ்வளவு துடிக்கின்றது என்று உனக்கு தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கி கொண்டு உனக்கு சிறிதளவை தான் தருகின்றேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது என்னுடைய வாக்கு. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்றுதான் அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். விடியும் என்று விண்ணை நம்பும் நீ முடியும் என்று உன்னை நம்பு. உன்னை விலக்கி வைப்பவர்களிடம் இருந்து வீம்புக்கோ வம்புக்கோ போகாதே. தன்மானத்தோடு விலகி நில். உன்னை வேண்டாம் என்பவர்கள் முன்பு தலை நிமிர்ந்து உன்னை நான் வாழ வைப்பேன். மனதில் எதை எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த வேதனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது. தொடர்ந்து பலரால் ஏமாற்றப்பட்டு துரோகம் இழைத்து இப்பொழுது நிர்கதியாய் நிற்கின்றேன் என்று கலங்காதே. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதற்கு பயந்து பின் வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். உனக்கான மாற்றத்தை நான் உண்டு பண்ணுவேன். உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நீ நாட வேண்டியதில்லை. இறைவனே உன்னை தேடி வருவார். நானும் உன்னை தேடி என் பிள்ளையை தேடி வரும் பொன்னான நேரம்தான் இது. நான் உன்னுடன் இருக்கின்றேன் தங்கமே. இனி உனக்கு எப்பொழுதும் தோல்வியே இல்லை. நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்துள்ளேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னை நம்பி வந்த உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.